தாராசுரத்தில் அதிமுக பொற்றாமரை பகுதி கழகம் சார்பில் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கும்பகோணம் அடுத்த தாராசுரத்தில் உள்ள மாதவன் சீதையம்மாள் தனியார் மண்டபத்தில் பொற்றாமரை பகுதி கழகத்தின் பூத் கமிட்டி வாக்குச்சாவடி முகவர்களுக்கான BL2 ஆலோசனைக் கூட்டம் 35வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பொற்றாமரை பகுதி செயலாளர் பத்ம குமரேசன் ஏற்பாட்டில் சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் RK Bharathi மோகன், ராம ராமநாதன், முன்னாள் MLA ஆகியோர் தலைமை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் கலந்து கொண்ட மாவட்ட, மாநகர, பகுதி கழக செயலாளர்கள் பூத் கமிட்டி முகவர்களுக்கான தேவையான தேர்தல் களப்பணிகள் மற்றும் வாக்காளர் தொடர்பு உத்திகள் குறித்து வழிகாட்டுதல்களை வழங்கினர். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் கட்சி பணிகளை தீவிரப்படுத்துவது குறித்து இந்த கூட்டத்தில் முக்கிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. அதிமுக கும்பகோணம் ஒன்றிய செயலாளர் சோழபுரம் க. அறிவழகன், IT wing மாவட்ட தலைவர் MCP ராஜா ஆகியோர் கூட்டத்தில் கலந்து கொண்டு முக்கிய ஆலோசனைகளை வழங்கினர். கழக முக்கிய நிர்வாகிகள் மாதவன் சத்தியமூர்த்தி, பொற்றாமரை பகுதி பிரதிநிதி LK Vasu, Kumararaja, வட்ட செயலாளர் ஜோதி நடராஜன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் கோவி ரமணன், மாவட்ட கழக பிரதிநிதி ஜெயபால், MGR அணி மாவட்ட தலைவர் க. சாரங்கன், 31வது வட்டக்கழக செயலாளர் செல்வம், SK Gowrisankar மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் உட்பட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் இதில் திரளாக கலந்து கொண்டு ஆலோசனைகளை பெற்று சென்றனர். கும்பகோணம் செய்தியாளர் ஆ. மகேஷ்.
அதே போல குமரன் அவர்களே.
எடப்பாடியார், எடப்பாடியார், அம்மாவின் புகழ், எம்ஜிஆர் புகழ்.